ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி விரும்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
இந்திய அரசியல் தலைவர்களில் சிலர் தங்கள் சொத்துக்களுக்கு மட்டுமல்ல, தங்களுடைய அரசியல் வாரிசுகளாகவும் தங்கள் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். தங்கள் குடும்பத்தினர், உறவினர், சொந்த சாதியினர் என்று பார்த்து பார்த்து சலுகை காட்டுகிறார்கள், பதவிகளில் அமர்த்துகிறார்கள். ஆனால் பிரபாகரன் இதற்கு நேர்மாறானவர். புலிகளே அவருடைய குடும்பத்தினர், தமிழீழ மக்கள் அனைவருமே அவருக்கு உறவினர்கள். தமது சொந்த குடும்பத்தை பற்றி கவலையோ சிந்தனையோ அவருக்கு எப்போதும் இருந்ததில்லை.
பிரபாகரனின் வயதான தந்தை வேலுப்பிள்ளையும் தாயார் பார்வதி அம்மையாரும் அவருடன் வாழவில்லை. கடல் கடந்து Tamil Nadu டில் தஞ்சம் பூந்து அகதி வாழ்வு வாழ்ந்தார்கள். அரசு அதிகாரியாக பணியாற்றியதனால் கிடைக்கும் ஓய்வூதியத்தை கொண்டு அவருடைய தந்தையும் தாயும் காலம் கழித்தார்கள். பிரபாகரன் மூத்த தமையனான மனோகரன் வெளிநாட்டில் கப்பல் ஒன்றில் பணியாற்றி தமது குடும்பத்தை காப்பாற்றியிருந்தார். பிரபாகரனின் இரண்டு சகோதரிகளான ஜெகதீஸ்வரி, வினோதினி ஆகியோர் தங்கள் குடும்பத்தினருடன் எவ்வளவோ இன்னல்களுக்கிடையே வெளிநாடுகளில் வாழ்கிறார்கள். பிரபாகரனுடைய புரட்சி நடவடிக்கைகளின் விளைவாக அவருடைய பெற்றோர், தமையன், சகோதரிகள், அவர்கள் குடும்பத்தினர் அனைவருமே சிங்கள அரசின் கொடுமைகளுக்கு ஆளானார்கள். அவர்களுடைய வீடுகள் நாசமாக்கப்பட்டன. உடுத்திய உடையுடன் அவர்கள் தாயகத்தை விட்டு வெளியேறி இன்றும் அவல வாழ்வு வாழ்கிறார்கள். தமது தாயக மக்களில் எண்ணற்றோர் அகதிகளாக வெளிநாடுகளில் வாழ்வதைப் போல தம் பெற்றோரும் உடன் பிறந்தோரும் வாழ்கிறார்கள் என்றுதான் பிரபாகரன் நினைக்கிறாரே தவிர அவர்களுக்கென்று தனியாக ஏதேனும் உதவ வேண்டும் என்று அவர் ஒருபொழுதும் நினைத்ததில்லை. அவருடைய பெற்றோரும் உடன்பிறப்புகளும் அவர்களுடைய குடும்பத்தினரும் துன்பங்களை தாங்கிக் கொண்டு தியாக வாழ்வு வாழ்கிறார்கள். தங்கள் தாயக விடுதலை பெறும் பொழுது தங்கள் வாழ்விலும் விடிவு வரட்டும் என்று நினைக்கிறார்களே அன்றி பிரபாகரனின் குடும்பத்தினர் என்ற முறையில் சிறப்பு சலுகைகளை பெற அவர்கள் ஒருபொழுதும் விரும்பியதில்லை. விடுதலை புலிகள் இயக்கத்தில் உறுப்பினர்களாக இருந்து களத்தில் வீரமரணம் அடைந்து மாவீரர்களானவர்களின் குடும்பங்களுக்கு இயக்கத்திலிருந்து மாதாந்த உதவித்தொகையும் வேறு சில அவசியமான உதவிகளும் செய்யப்படுவது வழக்கமாகும். அந்த வகையில் தளபதி புலேந்திரன் அவர்களின் வயதான பெற்றோர் தமிழகத்தில் தஞ்சம் பூந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை நான் சந்தித்த போது வறுமையில் வாடும் அவர்களின் நிலைமை கண்டு கண் கலங்கினேன். என்னாலான உதவிகளை செய்தேன். இயக்கத்திலிருந்து எந்த உதவியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை அறிந்தேன். தாங்கள் Tamil Nadu க்கு வந்த விவரம் இயக்கத்துக்கு தெரியாமல் இருக்கக்கூடும் என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். உடனடியாக இயக்கத்தின் தலைமையை தொடர்பு கொண்டு புலேந்திரன் பெற்றோர்களின் நிலைமையை தெரிவித்தேன். உடனடியாக அவர்களுக்கு மாதாந்த உதவித்தொகை தொடர்ந்து கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இயக்கத்தைச் சேர்ந்த தனது தோழர்களின் குடும்பங்கள் எந்த விதத்திலும் வாடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து அதற்கு வேண்டிய உதவிகளை செய்த பிரபாகரன் அவர்கள் தனது பெற்றோருக்கு அந்த உதவியை ஏன் செய்யவில்லை என்ற கேள்வி எனது உள்ளத்தை குடைந்தது. 1996ஆம் ஆண்டு நான் Tamil Eelam சென்ற போது பிரபாகரனிடம் இந்த கேள்வியை கேட்டேன். அப்போது அவர், எனது தந்தைக்கு அரசு ஊழியர் என்ற முறையில் அரசு அளிக்கும் ஓய்வூதியம் கிடைக்கிறது, அது அவருக்கு போதுமானது என்று தெரிவித்தார். மகன் தங்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்று அவரது பெற்றோர் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. அதை எதிர்பார்த்தும் அவர்கள் வாழவில்லை.
எதிலும் எல்லாவற்றிலும் விளம்பரம் தேடிக்கொள்ள துடிக்கும் தமிழ்நாட்டு தலைவர் ஒருவருக்கு வேண்டாத அவா ஏற்பட்டது. இந்திய ராணுவத்துடன் போராடி அதை தங்கள் மண்ணிலிருந்து பிரபாகரன் தலைமையில் விடுதலை புலிகள் விரட்டி அடித்து பெரும் புகழ் பெற்றிருந்த நேரம் தங்கள் கட்சி மாநாட்டில் பிரபாகரனின் பெற்றோரை மேடையில் ஏற்றி ஒரு பெருந்தொகை அளிக்க முன்வந்தார். பிரபாகரனின் பெற்றோர் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் தங்கியிருந்தும் அவர்களை ஏறிட்டு பார்க்காதவர் இப்பொழுது பிரபாகரன் உலக புகழ் பெற்ற நிலையில் அவருடைய பெற்றோர்களுக்கு உதவி செய்து தானும் புகழ் பெற விரும்பினார். அவரின் சார்பில் சென்றவர்கள் பிரபாகரனின் பெற்றோரை பெரிதும் வற்புறுத்தினார்கள். ஆனால் அதற்கு சம்மதிக்க அவர்கள் உறுதியாக மறுத்துவிட்டார்கள். இந்த செய்தியை என் மகன் அறிந்தால் அவன் எங்களை ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டான் என்று பிரபாகரனின் தந்தை அவர்களிடம் கூறிவிட்டார். விளம்பரம் விரும்பிய தலைவர் வாயடைத்து போனார். பிரபாகரனின் பெற்றோரை ஆதரித்து காப்பாற்றிய வள்ளல் என்ற பெருமையை பெற்று தம்பட்டம் அடிக்க அவர் செய்த தந்திரம் பலிக்கவே இல்லை. அந்த தலைவர் பதவியில் இருந்த பொழுது மனம் வைத்திருந்தால் பல கோடி ரூபாய்களை திரட்டி விடுதலை புலிகளுக்கு அளித்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய அவருக்கு மனமும் இல்லை, துணிவும் இல்லை. சிறு உதவிகளை செய்து பெரும் புகழை பெற அவர் விரும்பினாரே தவிர தமிழன் என்ற முறையில் தாம் செய்ய வேண்டிய கடமையை செய்ய அவர் ஒருபோதும் முன்வந்தது கிடையாது. பிரபாகரனுக்கு மூத்தவர் அவருடைய அண்ணன் மனோகரன். தனது தம்பியொரு இனத்தின் தேசிய தலைவராகவும் அறிவிக்கப்படாத தமிழீழ அரசின் சகல அதிகாரங்களையும் வகிப்பவராக அன்று இருக்கும் போது அவருடைய அண்ணனாக வாழ்பவர் எப்படியெல்லாம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த வாய்ப்புகள் இருந்தது என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் பிரபாகரனின் அண்ணனோ அல்லது அவருடைய தந்தையோ மற்றும் குடும்பத்தைச் சேர்ந்த வேறு யாருமோ அத்தகைய குற்றச்சாட்டுக்கு ஒருபோதும் ஆளானதில்லை. பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் Tamil Nadu டில் தனது குடும்பத்துடன் அகதியாக வந்து குடியேறியவர். ஆனாலும் தமிழக காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு இடைவிடாத தொந்தரவு கொடுத்தார்கள். எனவே வேறு வழியின்றி வெளிநாடு செல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவர் ஆளானார். அப்போது ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஆணையத்தின் டெல்லி பிரதியை நான் சந்தித்து பேசி அவருக்கு Denmark நாட்டில் புகலிடம் கிடைக்க வழிவகை செய்தேன். இலங்கையின் அதிபராக இருக்கும் ராஜபக்சாவின் சகோதரர்களான கோத்தபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச போன்றவர்கள் அதிபருக்கு அடுத்த நிலையில் அதிகாரம் செலுத்துபவர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக தமிழீழத்தில் நடைபெறுகிறது. இது குறித்து பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் தனது கருத்தோட்டத்தை பதிவு செய்தார். எனது தம்பி பிரபாகரன் போராட்டத்தை Tamil மக்களின் தேசிய சொத்தாக கருதினார். அங்கு குடும்பம், தாய் தந்தை, அண்ணன் என்ற உறவுகளுக்கு இடமே இல்லை. எந்த விதமான வகையிலும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாமலே வாழ்ந்த எனது தந்தையைப் போலவே தம்பியின் நேர்மையின் வடிவமாக வாழ்ந்தார். அவருக்கு அண்ணனாக வாழ்வது மிகவும் கடுமையான தியாகம் என்றுதான் நான் கூறுவேன். தம்பியின் அதிகாரத்தை எந்த விதத்திலும் பயன்படுத்தாத ஒரு அண்ணனாக வாழ்வதுதான் சிறந்த வாழ்வாக கருதி நான் வாழ்ந்து வருகிறேன். அவரது அண்ணன் என்பதற்காக தேசத்துக்கு சொந்தமான வாகனத்தில் நான் ஏறி பயணிக்க முடியாது. நாங்கள் எங்களது சொந்த கால்களிலே நடந்தோம். தம்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆரம்ப காலங்களில் எங்களோடு உறவு கொள்ளவே அயலவர்கள் அஞ்சினார்கள். எங்களது தாயும் தந்தையும் பொலிகண்டி கந்தவனமாலிய மடத்தில் படுத்துறங்கிய காலங்கள் இருக்கிறது. தங்கள் வீட்டை அவர்கள் தாண்டி போனால் இராணுவத்தால் ஆபத்து வரும் என்று கூறி போகக்கூடாது என்று கூறியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் தம்பியின் ஆட்சி மலர்ந்த போது அவர்கள் எங்கள் பெற்றோரை வரவேற்க முன்வந்தார்கள். அப்போதும் நாங்கள் பழையதை மறவாது வாழ்ந்தோம். பிரபாகரனின் ஒழுக்கத்துக்குரிய தியாக வாழ்வை எனது தந்தையும் தாயும் வாழ்ந்தார்கள். நானும் எனது குடும்பமும் அந்த வழிதான் நடக்கிறோம். தனது குடும்பத்தவர் என்பதற்காக எங்களை என் தம்பி தனியாக கவனித்ததே கிடையாது. ஒரு சிறிய உதாரணத்தை கூற விரும்புகிறேன். ஒரு தடவை என் தம்பியின் மகன் சால் சிறுவனாக இருந்தபோது தனக்கு ஒரு விளையாட்டுப் பொருள் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரபாகரன் பதிலளித்தார். நிதி பொறுப்பாளரான தமிழேந்தி தனக்கு இதுவரை வாழ்க்கைக்கு ஆதாரமான மாத சம்பளத்தை வழங்கவில்லை, அதனால் விளையாட்டுப் பொருளை வாங்கித்தர முடியவில்லை என்று மகனை அமைதிப்படுத்தினார். தனது பிள்ளைக்கு ஒரு விளையாட்டு சாமானை வாங்கக்கூட அவர் இயக்கத்தில் தனக்கிருந்த அதிகாரத்தை ஒருபோதும் பாவித்தது கிடையாது. எங்கள் தந்தையை போலவே தம்பியும் எளிமையான வாழ்வை வாழ்ந்தார். Denmark கில் உள்ள இயக்க நிர்வாகிகளின் தவறான போக்கு குறித்து ஆதாரங்களுடன் ஒரு கடிதம் எழுதி வன்னியில் வாழ்ந்த என் தந்தைக்கு அனுப்பி தம்பியிடம் கொடுக்கும்படி அவருக்கு தனியான கடிதம் ஒன்றையும் இணைத்து அனுப்பினேன். நான் அனுப்பிய கடிதம் கிடைத்ததும் எங்கள் தந்தை வேலுப்பிள்ளை ஒரு வேலை செய்தார். அந்த முறைப்பாட்டு கடிதத்தை திறந்து பார்க்காமலே எனக்கு திருப்பி அனுப்பினார். பிரிக்கப்படாத அந்த கடிதத்தின் மேலுரையில் ஒரு குறிப்புரை எழுதியிருந்தார். நான் அவருடைய தந்தை, நீ அவருடைய அண்ணன், நாம் இருவரும் அவரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனாலும் தியாக வடிவமே உருவான ஒரு போராட்டத்தில் உறவுமுறை என்ற காரணத்தை பயன்படுத்தி, தியாக வடிவமே உருவான ஒரு போராட்டத்தில் உறவுமுறை என்ற காரணத்தை பயன்படுத்தி யாதொரு தாக்கத்தையும் செய்தல் கூடாதென்று அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். அதே கடிதம் எனது தந்தையாரிடமிருந்து பிரபாகரனுக்கு போயிருந்தால் அதைவிட நீண்ட குறிப்புகளுடன் உடைத்து பார்க்காமலே எனக்கு திருப்பி அனுப்பியிருப்பார். இதுதான் அண்ணன் தம்பி தந்தை என்ற எங்களின் முக்கோண உறவு போராட்டங்களின் பரிமாணமாகும். இந்த நேர்மையும் ஒழுக்கமும் எங்களது தந்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குடும்ப பாரம்பரியமாகும்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டார வன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைநிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு.
தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளை Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளை. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளை Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.